என்னால் இப்போ இந்த படத்தை ஒரு 1 crore people பார்க்குறாங்கன்னா, இந்த படத்தை ஒரு 1 crore 10 people பார்க்குறதுக்கு இந்த கதை இருக்குதா அப்படின்றது.
நீங்கள் சொல்கிறீங்களா, மைத்ரிக்கு ஒரு படம் பண்ணுறீங்க, ஆர் இந்த படம் பண்ணுறீங்க, டிராகன் பண்ணுறீங்க, you're doing LIK. What makes Pradeep Ranganathan say yes to a movie? What உங்களுக்கு உங்களோட க்ரைட்டீரியா என்ன?
என்டர்டெய்னிங்காக இருக்கணும்னு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அண்ட் இது வந்து எங்கன்னா இப்போ இருக்கிற ஆடியன்ஸ், இப்போ ஒரு மார்க்கெட் இருக்குன்னு நான் ஒரு காஜ் பண்ணுறேன், அந்த இதுக்கு அட்லீஸ்ட் சாட்டிஸ்ஃபை ஆகணும், அதுலேருந்து ஒரு நாட்ச் அதிகமாக. என்னால் இப்போ இந்த படத்தை ஒரு 1 crore people பார்க்குறாங்கன்னா, இந்த படத்தை ஒரு 1 crore 10 people பார்க்குறதுக்கு இந்த கதை இருக்குதா அப்படின்றது ஜஸ்ட் என்னோட
அது எப்படி இது பண்ணுவீங்க, கேஜ் பண்ணுவீங்க?
அந்த கதை கேட்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா இந்த படம் நல்லா ஓடும், கமர்ஷியலாக இன்னும் ஓடும்,
ஓகே.
அந்த மாதிரிலாம் தோணுச்சுன்னா, இப்போ ஒரு நியூ ஃபேஸ் வந்து இவ்வளோ லவ் டுடேக்கு இவ்வளோ ஃபுட்ஃபால் வருதுன்னா, இப்போது நியூ ஃபேஸ் இல்லை, அப்போது இதே லவ் டுடே இப்போது எனக்கு வந்துச்சுன்னா it will have a more footfall than Love Today sir. அப்போது அட்லீஸ்ட் லவ் டு ஸோ அந்த ஃபுட்ஃபால் இன்க்ரீஸ் ஆகுமா இந்த கதையில், நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்களா அப்படின்றது யோசிக்கிறது. அது எப்படி ஸோ அதில் என்டர்டெய்னிங்காக, என்டர்டெயின்மெண்ட்னா not only comedy, any thing, ஒரு fight, action, songs, sentiment, everything, drama எல்லாமே அது பயங்கர இன்டென்ஸாக இருக்கா இன்னும் பார்க்குறது. நல்ல வேல்யூஸ் சிலது வந்து சொல்லணுன்னு அப்பப்போ at the end of the movie I feel என்னை வந்து அவங்களுக்கு சில பேர் வந்து ரிலேட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுச்சு. நிறைய யங்ஸ்டர்ஸோ இல்லை they see themselves in me.
10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.